இருட்டா.
புதுக்கோட்டை.
ம்.
கீழே வேணும்னா இப்படி உள்ள போகணும்.
எங்க புதுக்கோட்டை தாண்டியா காரைக்குடி தாண்டி?
ஹாய், நாங்க இப்ப எங்க இருக்கிறோம்னா தேவக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கிறோம். இது வந்து புதுக்கோட்டை ரோட்ல இருக்கிறோம். இந்த அக்கா எங்க ஃப்ரெண்டு. இவங்க வீட்டுக்கு நாங்க இப்ப அவங்க வீட்டுக்கு நாங்க பார்த்ததே இல்லை. தேவக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு அத்தை வீடு போயிட்டு இருக்கிறோம். நான் நடுவழியில இறங்கி இட்லி சாப்பிடுறோம்.
அத்தை இருக்காப்புல அப்படி கூட்டிட்டு
என்ன பிள்ளை சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அக்கா வடைய வைங்க. ஏய் நிஷா வடைய வை. ஆனா வந்து
எவ்வளவு இருக்கு? பாதி பாதி வை, எல்லாத்தையும் வை.
என்னதான் இருந்தாலும் இந்த வெளியில வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்டுகளெல்லாம் சாப்பிட்றதே அது ஒரு சந்தோஷம்தான்.
ரைட் ரைட்டு. எனக்கு வேணாம், எனக்கு ஒண்ணுதான்.
என்னக்கா எப்படிக்கா இருக்கு? இல்லையாக்கா?
ஜெகஜோதி அண்ணா அன்னதானம் வழங்கியார்ல.
போட்டோ எடுக்கிறாமா?
அண்ணே ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
வாணி சார், வா வா. வாங்க பாய், வாங்க பாய். சேர்ந்தாப்புல நில்லுங்க.
ஆ, வாங்கப்பா, எல்லாம் வரிசையா நில்லுங்கப்பா. அங்கிட்டு போங்க. ஆ, நீ நில்லுப்பா. நிஷா நீ நிற்காத. போ போ, உங்கள் அத்தை பக்கத்தில் நில்லுக்க போ. நீங்கள் கொஞ்சம் வெளில வாங்க. ஆ ஆ கரெக்டாக இருக்குப்பா.
ஏங்க சைடுல வெள்ளையா இருக்கலாம், அமுக்குன எல்லாம்
ஆமாங்க, தண்ணியே தரலையா? தண்ணி.
மா- மாறுப்பா மாறுப்பா. இப்போ நம்ம எங்கம்மா போகிறோம்?
பள்ளி பாட்டி நல்லா நில்லு, போட்டோ எடுக்கிறேங்கிறா.
இப்போ நம்ம எங்கே போகிறோம் சொல்லு, எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்
தாத்தா வீட்டுக்கு.
நானா வீட்டுக்கு,
சொல்லு. நானா வீட்டுக்கா?
நானாவோட அம்மா வீடு, நானாவோட அம்மா வீடு.
கோட்டை ரோட்ல ஆர்எஸ்பதி தைலம் இது பாருங்க, என்ன வாசமா இருக்கு. ம் பா என்ன வாசம் இது பாருங்க, அவ்வளவும் நல்லா இருக்கு செடி. காட்டு நிசா எப்படி இருக்கு இங்க பாரு, அங்க வரைக்கும் இருக்கு பாரு. சூப்பரா இருக்கு. ஆனா அந்த காட்டுக்குள்ள இது வந்தாலே அந்த மரத்தோட வாசம் அவ்வளவு அருமையா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் எங்க ஃப்ரெண்டு அந்த செடியெல்லாம் ஆஞ்சிட்டு போறாங்க.
ஏய், இவ்வளவு செடி ஆஞ்சிட்டு புரியல, எதுக்கு அரைச்சி தைலம் காப்பிலா?
தைலம் காய்ச்சலாம். ஆ ஆமா ஆமா.
ஆ, என்ன செய்யணும்?
தைலம் த தலைவலிக்கு தடவலாம், கை கால் வலிக்கு தடவலாம்.
ஆ சரி சரி. நாங்கள் எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு காரைக்குடியில் இருக்கிற அந்த அண்ணனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஜெயங்கொண்டம் ஊருக்கு வந்தோம். அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வீட்டை சுற்றி பார்த்தோம். தோட்டம் அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. எங்களுக்கு தோட்டத்தை பார்த்த உடனே போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணுங்கிற ஆசை.
நல்லா இருக்குல்ல? அங்கேருந்து ஒரு பாய் சொல்லுங்கக்கா.
ஃப்ரெண்டுங்க எல்லாருமே போட்டோ எடுத்துட்டு அப்புறம் நாங்கள் எல்லாருமே தேவக்கோட்டைக்கு கிளம்புறோம். இந்த இடத்த பார்த்த உடனே எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதனால இங்கேயே எல்லாரும் ஒரு போட்டோ எடுத்துருவோம். எடுத்துட்டு அப்புறம் தேவக்கோட்டைக்கு அவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். உண்மையிலேக்கா நான் ஆப்பிள் மரம்லாம் பார்த்ததே இல்லை. இது தேக்கா? அதுவும் தேக்கு.
வாழைக்காய்
எங்க வீட்டுல இப்பவும் புடுங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ போன மாசம் கொஞ்சம் பழுத்து வரட்டும்னு விட்டாங்க, அப்படியே எங்க எங்க வீட்டுல தாங்க.
அந்த செல்வன்
உண்மையிலேக்கா நான் ஆப்பிள் மரம்லாம் பார்த்ததே இல்லை.
அது அந்த செடி பெரிய பாதாம் மரம் மாதிரி. அது பாதாம் பாதாம் பெரிய அந்த இலையா? தேக்கு மரம்.
இது என்னது? இது என்னது?
அது தேக்கு, இது ஆப்பிள்.
இது இது தேக்கா? அதுவும் தேக்கு. வாழைப்பழம் பாருங்க, நேந்திரங்காய்.
வாழைக்காய்
எங்க வீட்டுல இப்பவும் புடுங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ போன மாசம் கொஞ்சம் பழுத்து வரட்டும்னு விட்டாங்க, அப்படியே எங்க எங்க வீட்டுல தாங்க.
அது பதினோரு வருஷம் கழிச்சு வெட்டினோம்னா இந்த சேலை கலருக்கு இருக்கும்.
இந்த சேலக்காய்
அதுல தான் இதெல்லாம் செய்யறது பீரோ.
ஆ ஆ இப்போ உங்கள் வாயினாலே சொல்லுங்க.
ம்
ரோஸ்
சொல்லுங்க. மரம் ரோஸ் புட்.
ரோஸ் ஃபுட்டு.
ஆ சரி. இந்த மரம் ரோஸ் புட்டா எவ்வளோ உயரம் எப்பா!
வர்றது பிரிச்சுக்கலாம்.
ம் வருவேன், வந்தால் வேலை பகுதினை கூப்பிடுவேன்.
இது தேக்கை விட இது தேக்குக்கு மேலையா?
கூப்பிட்டு எனக்குள்ள நான் வர்றேன்னு சொன்னால் தவளத்தும் ரெண்டு பேரும் வருவாங்க. வந்தாங்களுக்குள்ள ஏர்போர்ட்டுக்கு யாரும் வந்தால் வந்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்க இதில் தான் கோர்ட்டு கேஸ் போட்டது, இதுக்கு தான்.
நானும் காமிக்கணும்ல. நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்தோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே இளநீ எல்லாம் எடுத்து வெட்டி போட்டு காரில் எல்லாத்தையும் தூக்கிட்டோன்னு சொல்லணும்ல. ம் நான் தான் கொஞ்சம் இளநியை வெட்டுங்க, காப்பி வேண்டான்னு சொன்னது. அப்புறம்
ஆ.
சரி, அப்படியே வாங்க.
ஏறுங்க.
இந்தாங்க.
ஏறுடி ஏறுடி.
இளநீ ஏத்துனீங்களா தாங்க?